தினமும் ஒரு நோய் தீர்க்கும் முத்திரை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் கை கால் முட்டிகள் இருந்து வலியை போக்கும் காருஞ்சாசனம் பற்றி இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். காருஞ்சாசனம் கால்கள் மற்றும் பின்தொடை தசையை நன்றாக உயர்த்தி நீட்டி செய்யும் ஒரு ஆசனமாகும். இந்த ஆசன செய்முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு விரிப்பில் நல்லா சுவாரஸ்யமாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஃப்ரீயாக வந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். உடல் முழுவதும் ஒரு அசைவு இல்லாமல் நீங்கள் வச்சுக்கணும். அசையாமல் கால்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டிட்டு உட்காரணும். இந்த ஆசனத்தை செய்யும்போது நிலை மற்றும் சரியாக உங்களுடைய ஆடல், அதாவது வந்து அசையாமல் நேராக உட்கார்ந்து கொள்வது மிகவும் அவசியம். பின் உங்கள் வலது காலை மடித்து உங்கள் இடுப்பை கீழ் சொருகி கொள்ள வேண்டும். இந்த நிலையில் பாதி வீராசனம் மாதிரியே இந்த ஆசனத்தை செய்ய வேண்டும். பின்னால் வலது முட்டியை வளைத்து உங்கள் வலது கையால் உபயோகித்து இறுக்கி பிடித்து கொள்வது. மேலே வந்து பார்த்திங்கன்னா இடது கையால் மேலே தூக்கி பிடித்து கொள்ள வேண்டும். இப்படி இடம் வலம் உங்கள் காலில் எந்த பக்கம் வந்து வலி இருக்கோ இந்த கால் வலிச்சதுன்னா அந்த காலை நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். உள்பக்கம் வெளிப்பக்கமாகவும் நீங்கள் மாற்றி பண்ணிக்கலாம். அதாவது வந்து லெஃப்ட்டு ரைட்டு, இந்த காலை செஞ்ச பிறகு நீங்கள் ரைட்டுக்கு மாறலாம், ரைட்டு செஞ்ச பிறகு லெஃப்ட்டுக்கு மாறலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் வந்து இந்த ஆசனம் செய்யணும். உங்கள் கால்கள் எவ்வளவு தூரம் வந்து உங்களை தலைக்கு மேலே தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கலாம். ரொம்ப சிரமப்பட்டு தூக்காதனா நார்மலாகவே தூக்குனாலே போதும். இதை மாதிரி சுவாரஸ்யமாக அதாவது என்னென்னா ரொம்ப சிரமம் இல்லாமல் அப்படியே மீடியமாகவே நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வினாடி இந்த ஆசனத்தை செஞ்சு வரலாம். ஒரு நிமிடத்துலேருந்து 30 நிமிடம் வரை செய்யலாம். காலை மாலை என இருவேளையும் இந்த ஆசனத்தை செய்து வந்தால் ரொம்பவே நல்லது. இந்த முத்திரையினுடைய இந்த ஆசனம் போடுறோம், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். தொடை தசை நரை வந்து பார்த்திங்கன்னா அதனால் தொடையில் இருக்கக்கூடிய அந்த எலும்பானது பட்டது வந்து பார்த்திங்கனாக்கா விரிவடைகிறது. அடி வயிறு உறுப்புகள் மற்றும் இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்துகிறது. மார்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு தரும். கணுக்கால் அல்லது முட்டியில் ஏதாவது காயம் ஏற்பட்டிருந்தால் அந்த ஆசனத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏதாவது முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம் அந்த மாதிரினா அந்த ஆசனத்தை வந்து நீங்கள் தவிர்த்து விடுங்க. இந்த ஆசனம் செய்கிறதுனால இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். வயிறு ஓரளவுக்கு நார்மலாக வச்சுக்க முடியும். செரிமானங்கள் நல்லாயிருக்கும். சுவாசம் வந்து உடலெங்கும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பூர்த்தியாக வந்து உடலெங்குமே போகும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.